அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தொலைந்தது விளையும் நேரம், காணாமல் போனது, தோல்வி அடைந்தது, இந்த காரியத்திலும் அந்த பொருளும் மீண்டும் கிடைக்கும் மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுனத்தில், அதுவும் குறிப்பாக திருவாதிரையில் பிறந்த நண்பர்களே, மிதுனத்திற்கு அதிபதி புதன் பகவான். ஆனால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அதிபதி ராகு பகவான். அந்த ராகு உங்களுடைய மிதுனத்திலிருந்து பத்தாம் வீடான மீனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த பத்துக்குரியவன் யார் என்றால் அது குரு பகவான். அவர் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு இடம் மாறப்போகிறார். அதுவும் மே மாதம் ஒன்றாம் தேதி பனிரெண்டாம் வீடாக உங்களுக்கு அமைகிறது அந்த ரிஷபம். ஸோ மிதுனத்திற்கு பனிரெண்டில் குரு. ஸோ அந்த குருவுடைய வீட்டில் பத்தில் ராகுவான் அமர்ந்திருக்கிறார். ஸோ உங்களுடைய நட்சத்திர அதிபதி. அப்படி அமரக்கூடிய அந்த ராகு பதினொன்றாம் பார்வையாக குருவை பார்க்கிறார். ஸோ ஆக மொத்தம் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நல்ல பலன். ஏன்னா குரு மறைஞ்சிருக்கிறார். பன்னிரெண்டாம் வீடு என்பது மறைவுஸ்தான். ஸோ குரு மறைந்திருந்தாலும் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய பலனை குருவுடைய வீடான மீனத்தில் அமர்ந்து கொண்டு ராகுவான் உங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறார். ஸோ விரயத்தில் குருவானுமாய் அமர்ந்திருக்கிறார். அப்போது பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பை ராகுவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஸோ முத தொலைஞ்சு போன உறவு, பிரிந்து போன உறவு மீண்டும் வருவதற்குண்டான வேலை முயற்சி ரெடியாக போகுது. ஸோ அது உங்களுக்கு இனிமேல் சக்ஸஸ் ஆகும். காணாமல் போன பணம், நகை, திருடு போன விஷயம் இது மீண்டும் கிடைக்க வாய்ப்புண்டு. சொத்துக்கள் பிரச்சனை, இந்த பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு பயத்தோடு இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. கல்வி நிலைப்பாடுகளில் படிப்பதற்காக வெளியூர் போகணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுகள்லாம் உங்களுக்கு உருவாகும். மேலும் முக்கியமாக தங்க நகை சம்பந்தமான வாங்கல் கொடுக்கல்ல கொஞ்சம் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. திடீர் திருப்பங்கள் ஏற்படும். மேலும் பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் நட்சத்திராதிபதி குருவோட பார்வையோட தொடர்பு ஏற்படுகின்ற காரணத்தினாலும் அது பன்னிரெண்டாம் வீடாக அமைந்திருப்பதாலும் ரியல் எஸ்டேட்டு வியாபாரம், வீடு மனை வாங்கி விற்கிற வியாபாரம், ஜவுளித்துறை வியாபாரம், உணவு சம்பந்தப்பட்ட துறை வியாபாரம் இவை அனைத்தும் உங்களுக்கு இனிமே நடக்கும். அதில் ஏற்கனவே வியாபாரம் பண்ணி தோல்வி அடைஞ்ச உங்களுக்கு இனிமே வெற்றி கிடைக்குங்க. அதனால் புது நம்பிக்கையோடு புத்துணர்ச்சியோடு செயல்படுங்க. கண்டிப்பாக வியாபாரம் உங்களுக்கு அமோகம் லாபத்தை கொடுக்கும்.
இதற்கு அடுத்தபடியாக இந்த குருவான் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு பன்னிரெண்டாம் வீடு. ஸோ திருவாதிரை நட்சத்திரம் ராகுபகவானுக்கு நட்சத்திரம், அது பத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போது வெளிநாடு யோக வாய்ப்புகள் இனிமேல் கைகூடி வரும். ஸோ தாராளமாக அதுக்கு நீங்கள் எஃபெக்ட் போடலாம். திருவாதிரையில் பிறந்த பெண்களுக்கு மாமியார் வீட்டு வழிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இதுக்கும் யோகங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பை ராகு பகவானும் குருவும் உங்களுக்கு இணைந்து கொடுக்கிறார்கள். குரு கொடுக்கலைனாலும் ராகுவான் எடுத்து கொடுக்கிறார். ஸோ அந்த அமைப்பில் உருவாயிருக்கு. ஸோ அதனால் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை கவலைப்படாதீர்கள். குரு உங்களுக்கு மறைந்தாலும் ராகுவான் குருவிடமிருந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை எடுத்து கொடுப்பார். சரிங்களா? ஸோ ராகுனுடைய வழிபாடை தவறாமல் பண்ணுங்க, நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூட தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.